அல்லாஹ்வுடைய திருநாமங்கள்ல ஒரு பெயர் அர் ரஹ்மான், அவன் இரக்கமுடையவன் என்று அல்லாஹ்வுக்கு பெயர் இருக்கு. அல்லாஹ்வினுடைய இரக்கத்தையும் அல்லாஹ்வினுடைய கருணையும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய இடங்களை சொல்லி காட்டுவாங்க. உமர் அலி அல்லாஹ் அன்ஹு சொல்லுறாங்க, நாங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஒரு யுத்தத்துக்கு போயிட்டு வந்திருந்தோம். அந்த இடத்துல ஒரு பெண்மணி தன்னுடைய குழந்தைய தொலைச்சிட்டு குழந்தை எங்க என்று இங்கும் அங்கும் தேடி குழந்தையை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்களும். அந்த குழந்தையை கடிச்ச உடனே அந்த பெண்மணி என்ன பண்ணாங்கன்னா, தன்னுடைய வயித்தோடு அணைச்சிக்கிட்டு நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு அந்த பிள்ளையினுடைய பசியை போக்குறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க கிட்ட கேட்டாங்க, இந்த குழந்தைய அந்த தாய் நெருப்புல போடுவாளான்னு கேட்டாங்க. இந்த நெருப்புல போடுவாங்களான்னு கேட்டாங்க. நாங்கெல்லாம் சொன்னோம், யா ரசூலுல்லாஹ், கண்டிப்பா அந்த தாய் அந்த மாதிரி செய்ய மாட்டா யா ரசூலுல்லாஹ்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்க கிட்ட சொன்னாங்க, அல்லாஹ் இந்த தாயை விட தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கமுடையவனாக இருக்கிறான் என்று சொன்னார்கள்.